பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களுடைய தேவைகளை சந்தித்து எல்லாவற்றிலும் உங்களை நடத்துகிற தேவனாக தம்மை அவர் வெளிப்படுத்துகிறார். நாற்பத்தி எட்டாவது சங்கீதம் பதினான்காவது வசனத்தை பாருங்கள். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். நம்ம ஆராதிக்கிற தேவன், இந்த வேதம் போதிக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்கிறதை நம்ம அறிந்து கொண்டோம்னு சொன்னாக்கா, எந்த சூழ்நிலை வழியாக நீங்கள் இன்னைக்கு கடந்து போங்க, எந்த ஒரு நெருக்கடியான பாதையாக இருக்கட்டும், அதில் பயம் இல்லாமல் திட நம்பிக்கையோடு தைரியமாக கர்த்தர் மேலே நம்ம நம்பிக்கை வைத்து சந்தோஷமும் சமாதானமும் நிறைந்து ஆசீர்வாதங்களை நம்ம சுதந்திரித்து கொள்ள முடியும். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் சொல்லிட்டு உரிமையோடு இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார். இந்த தேவன் எப்படிப்பட்ட தேவன்? வானங்களையும் பூமியையும் உண்டாக்கி காண்கின்றவைகளையும் காணாதவைகளையும் தம்முடைய வார்த்தையினாலே சிருஷ்டித்து தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்கி கொண்டு இருக்கிறவர், ஜீவனுக்கெல்லாம் ஊற்றாய் இருக்கிற தேவன், சர்வ வல்லமை உள்ளவர், சர்வ ஞானமுடையவர், உங்களையும் நம்மையும் அன்பு கூறுகிற தேவன், பரிசுத்தமுள்ள ஜீவனுள்ள ஒரே தேவன், நன்மை மாத்திரமே செய்கிற நல்லவர் அவர். நாம் பாவத்தில் விழுந்து போன பொழுது கூட மனுஷனாக இந்த பூமியில இயேசுவாக வந்து கல்வாரி சிலுவையில் நம்முடைய பாவங்கள், சாபங்கள், நரக வேதனையை சுமந்து ரத்தம் சிந்தி மரித்து உயிர் தெழுந்தவர். பாவத்தை, பாதாளத்தை, பிசாசை, மரணத்தை ஜெயித்து மரித்தோரிலிருந்து மூன்றாவது நாள் உயிர் தெழுந்தவர். அவர் சொன்னார், நான் மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் என்றென்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறேன் என்று சொல்லி சொன்னவர். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னவர். உலகத்தின் கடைசி பரியந்தமும் உங்களோடு கூட நான் இருக்கிறேன், உங்களை விட்டு நான் விலகுவதே இல்லை, உங்களை கை விடுவதே இல்லை என்று சொல்லி சொன்ன அற்புதமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இந்த தேவன் என்றென்றைக்கும் நம்முடைய தேவனாக இருக்கிறார். எல்லா காலங்களிலும் மரண பரியந்தமும் அவர் நம்மை நடத்துவார் என்று சொல்லி அந்த வார்த்தை சொல்லுகிறது. இந்த பூமிக்குரிய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, மரணத்துக்கு பிற்பாடு இருக்கக்கூடிய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எக்காலத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களை அவர் நடத்துவார். அப்போ நீங்கள் ஏன் பயந்து போயிருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு சில நெருக்கடியின் பாதையில் நீங்கள் போய் கொண்டு இருக்கிறீங்க. கண்ணீரின் பாதையில் நீங்கள் நம்பினவர்கள் கைவிட்டுட்டாங்க, நீங்கள் எதிர்பார்த்தவங்க உங்களை ஏமாற்றி விட்டாருங்க. ஒரு தனிமையின் சூழ்நிலை கடந்து போய் கொண்டு இருக்கிறீங்க. ஒரு வியாதியின் படுக்கையில் இருந்து கொண்டு மரண பயத்தில் ஒருவேளை நீங்கள் இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் உங்களுடைய தேவனாக இருக்கிறார். நீங்கள் பயப்பட தேவையில்லை, நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆண்டவர் இயேசுவேன்னு சொல்லிட்டு நீங்கள் இருக்கிற சூழ்நிலையில இருந்து அவரை நீங்கள் நோக்கி கூப்பிட்டால் போதும். இந்த தேவன் எப்படிப்பட்ட தேவன்? பிள்ளை பெற்றெடுக்கவே முடியாது என்ற நிலையில இருந்த ஆபிரகாம் சாராளுக்கு அற்புத விதமாக பிள்ளை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதித்த தேவன். இஸ்ரவேல் ஜனங்கள் நானூறு வருஷத்துக்கு மேலாக எகிப்தில் அடிமைகளாக இருந்து எப்படி இங்கிருந்து விடுதலை ஆவோம் என்று சொல்லி தவித்து கூக்குரலிட்டு கொண்டிருந்தவர்களை தம்முடைய ஓங்கிய கரத்தினால வல்லமையுள்ள புயத்தினால விடுதலையாக்கி கொண்டு வந்து செங்கடலை பிளந்து நாற்பது வருஷமாக வனாந்தரத்தில் போஷித்து பராமரித்து பாதுகாத்து தாகத்தை தீர்த்து வாக்குத்தத்தம் பண்ணின கானான் தேசத்தில் பத்திரமாய் கொண்டு வந்து சேர்த்த தேவன் இந்த தேவன். உங்களையும் அவர் விடுவிப்பார். உங்களுடைய எல்லா காரியங்களையும் பொறுப்பெடுத்து உங்களுடைய தேவைகளை எல்லாம் அவர் சந்திப்பார். இந்த தேவன் எப்படிப்பட்ட தேவன்? ஐந்து அப்பங்களையும் ரெண்டு மீன்களையும் கொண்டு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஜனங்களை போஷித்தவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சீடர்கள் படகுல பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. காற்றும் கடலும் எழும்பி அவர்கள் கடலிலே மூழ்கி மரித்து போவார்கள் என்ற சூழ்நிலையில ஆண்டவரே என்று சொல்லி அவரை கூப்பிட்ட பொழுது எழுந்து வந்து காற்றையும் கடலையும் அடக்கி அமைதல் உண்டாக்கினவர் இந்த தேவனாகிய கர்த்தர். உங்களுடைய வாழ்க்கையில வீசிக்கொண்டிருக்கிற புயல்களை எல்லாம் அடக்கி அமைதல் உண்டாக்க அவராலே ஆகும். மரித்து போன லாசரு நான்கு நாளாகி நாற்றம் எடுத்து அழுகி போயிருந்த அந்த சரீரத்தை தம்முடைய வார்த்தையை அனுப்பி உயிர்ப்பித்த தேவன் இன்றைக்கு அதே அற்புதத்தை நம்முடைய வாழ்க்கையிலையும் அவர் செய்ய வல்லமை உடையவராக இருக்கிறார். நீங்கள் கலங்க வேண்டியதில்லை, நீங்கள் பயப்பட தேவையில்லை. என்ன தீர்மானத்தை எடுக்கிறது, எந்த பாதையில் செல்லுகிறது, இந்த காரியம் எப்படியா முடியுமோ அல்லது இந்த வியாதி எப்போ மாறுமோ என்று சொல்லி நீங்கள் பயந்து தவித்து கொண்டிருக்க தேவையில்லை. ஆண்டவர் இயேசுவை நோக்கி உண்மையாய் நீங்கள் கூப்பிட்டால் போதும், அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லமை உடைய தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு அதை விசுவாசிக்கிறீங்களா? இணைந்து நீங்கள் ஜெபிக்கிறீங்களா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களை கர்த்தாவை என்றென்றைக்குமாய் நடத்துகிற சர்வ வல்லமையுள்ள தேவன் உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு கடந்து போகக்கூடிய எந்த நெருக்கடியான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்த தடைகள், எந்த தாமதங்கள், எந்த குறைகள் இருந்தாலும் சரி, அவைகளெல்லாம் நீக்கி உம்முடைய வல்லமையை நீர் வெளிப்படுத்துவீராக, அற்புதங்களை காணச் செய்வீராக, அடித்து கொண்டிருக்கிற புயல்களையும் அலைகளையும் அடங்க பண்ணுவீராக. எல்லாம் முடிந்தது என்று சொல்லி நம்பிக்கையற்ற நிலையில் இருந்தாலும் கர்த்தாவே, இன்றைக்கு புதிய காரியத்தை செய்து ஒரு அற்புதத்தை நீர் காணச் செய்வீராக. மரித்து போன சூழ்நிலையில ஒரு புதிய ஜீவனை உண்டு பண்ணி புதிய வாழ்க்கையை நீர் கட்டளையிடுவீராக. விசுவாசத்தோடு இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜீவனும் வல்லமையும் உள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.